Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வியாழக்கிழமை, சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, உற்சாகத்தோடு நன்மை செய்யுங்கள். இன்றைய தியான வசனம் கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். தியானம். இயற்கை அனர்த்தம் ஒன்றினாலே குறிப்பிட்ட தேசம் ஒன்றில் ஒரு பகுதியில் இருந்த மக்கள் வெகுவாய் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும்படி புறதேசங்களில் இருந்த நலன் விரும்பிகள் கட்டம் கட்டமாக சென்று பாதிக்கப்பட்ட பகுதியிலுள்ள மக்களின் வாழ்க்கை வளமைக்கு திரும்ப வேண்டுமென்று சைக்கிள்கள், தையல் இயந்திரங்கள், வள்ளங்களை கொடுத்து உதவினார்கள். அதனால் பலர் நன்மை அடைந்தார்கள். ஆனால் குறிப்பிட்ட சிலரோ ஒவ்வொரு குழுக்களும் புறதேசத்திலிருந்து வரும்போது தங்களுக்கு நன்மைகள் ஏதும் நடக்கவில்லை என்று பாசாங்கு செய்து தங்களுக்கு கிடைக்கும் சைக்கிள்கள், தையல் இயந்திரங்களை விற்று பணமாக்கி கொண்டிருந்தார்கள். உதவி செய்ய வந்த நலன் விரும்பிகள் அவர்களில் ஒரு சிலரை இனம் கண்டு கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆனாலும் ஒரு சிலரின் துஷ்பிரயோகங்களினாலே ஊரிலே பாதிக்கப்பட்ட பலருக்கு நன்மைகள் தடைப்படக்கூடாது என்ற எண்ணத்துடன் சில நஷ்டங்களையும் சகித்துக் கொள்ள ஆயத்தமாக இருந்தார்கள். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்ட அருமையான சகோதர சகோதரிகளே, அப்படியான ஈவாக கிடைத்த ரட்சிப்பின் மேன்மையை சபையிலே இருக்கும் யாவரும் கனப்படுத்திக் கொள்கின்றார்களா? தேவனுடைய கிருபையை அசட்டை செய்பவர்கள் ஆங்காங்கே இருக்கின்றார்கள் அல்லவா? பிரியமானவர்களே, கோணலும் மாறுபாடுமான உலகத்திலே வாழ்கின்றோம். இந்த உலகத்திலே வாழும் நாங்களும் மற்றவர்களும் இன்னும் சம்பூர்ணமான நிலையை அடையவில்லை. எனவே நிலைமைகளை ஆராய்ந்தறியக்கூடிய அளவிற்கு விரயங்களை தவித்துக் கொள்வது நல்லது. ஆனால் நீங்கள் முன்னெடுக்கும் எந்த திட்டத்திலும் யாதொரு குறைவோ துஷ்பிரயோகமோ ஏற்படாது என்ற எண்ணத்தை விட்டுவிடுங்கள். ஒருவன் தான் பசியாயிருக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கூறினால் அவன் உண்மையுள்ளவனா என்று ஆராய்ந்து அறிவதற்கு பல நாட்களை விரயப்படுத்தி தாமதம் செய்யாதிருங்கள். நல்மனதோடு உதவியை செய்கின்றவன் அதன் பலனை அடைவான். தீய மனதோடு உதவியை துஷ்பிரயோகம் செய்கின்றவன் தன் கிரியைகளுக்கு தக்க பின்விளைவுகளை தனதாக்கிக் கொள்ளுவான். நீங்களோ நன்மை செய்ய நாடுங்கள். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக தேவனே, தீமை மலிந்திருக்கும் இந்த உலகத்திலே குறைவுகளை கண்டுபிடிக்க வாழ்நாட்களை விரயப்படுத்தாமல் நன்மை செய்யும் சந்தர்ப்பங்களை நாடி தேடும்படிக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் தொடக்கம் பதினெட்டாம் வசனம் வரை.